வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் மாந்திக்கு பரிகாரம் எந்த கோவிலில் செய்யலாம், இதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. மாந்தி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பயம்தான். இந்த மாந்திக்கு பரிகாரம் செய்கிறதுக்கு எந்த கோயிலுக்கு போனால் இதற்கான சிறப்பான ஒரு பரிகார பூஜை எந்த கோயிலில் நடக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாந்தி பரிகார பூஜைக்கு முன்னாடி என்ன விஷயங்களை இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி செய்யணுன்ற விஷயத்தையும் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. மாந்தி என்பது சனியின் உபகிரகம். சனி தண்டனை தருவார் என்றால் மாந்தி மரணத்தை தருவார். மாந்தி நின்ற வீடு பாழாகும். மாந்திக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய வீடுகள், அந்த வீடுகளும் சேர்த்தே அவர் பாழ் செய்து விடுவார். மாந்தி தான் நிற்கக்கூடிய இடத்துலேருந்து ஏழாவது வீட்டை பார்க்கின்ற பொழுது அந்த வீட்டிலும் சில பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகமாக வேலை செய்வார். இந்த மாந்தி மிகப்பெரிய பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு கிரகம். மாந்தி எல்லார் ஜாதகத்திலுமே உண்டு. சில பேர் கேட்பாங்க, மாந்தி என்பது எங்கள் ஜாதகத்திலே இல்லை, எழுதலை அப்படின்னு சொல்லி. மாந்தி இல்லாத ஜாதகமே கிடையாது. மாந்தி எல்லா ஜாதகத்திலையும் இருக்கு. உங்களுக்கு கணிக்கலை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வரக்கூடிய பல்வேறு சாஃப்ட்வேரில் இந்த மாந்தி எந்த இடத்துல உதயமாகுது அப்படிங்கிற விவரம் எல்லா ராசி கட்டத்திலையும் வருகின்ற மாதிரி இன்றைக்கி பல்வேறு சாஃப்ட்வேர் வந்துருச்சு. அதை பயன்படுத்தி உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத கணியுங்கள். மாந்தி நிற்கக்கூடிய வீடு லக்கணமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு லக்கணத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய வீடான 12ஆம் இடமும், அதாவது அயன சயன ஸ்தானம், இந்த 12ஆம் இடம் பாதிக்கப்படும், லக்கணமும் பாதிக்கப்படும். லக்கணத்திற்கு இரண்டாவது வீடான குடும்பஸ்தானமும் மாந்தி லக்கணத்தில் இருக்கிறதுனால இந்த குடும்பஸ்தானம் பாதிக்கப்படும். ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்தையும் இந்த மாந்தி லக்கணத்திலிருந்து பார்க்கறதுனால வரக்கூடிய துணைக்கு ஏதாவது கண்டங்களையும் பாதிப்புகளையும் தரக்கூடிய கிரகமாக இந்த மாந்தி வேலை செய்வார். இப்படி மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பார்த்தாலும் சரி, பல்வேறு பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகம். இந்த கிரகத்திற்கு ஒரு பரிகார பூஜை செய்யணும், சரியான இடத்துல செய்யணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஒரு பரிகார கோயிலுக்கு போகணும். அதுவும் சிவன் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அரக்கோணத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இந்த திருவலங்காடு வடரண்ணேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பழமையான சிவன் கோவில் இந்த திருவலங்காடு வடரண்ணேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் தான் இந்த பரிகார பூஜையெல்லாம் செய்கிறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு சனிக்கிழமை போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பரிகார பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு மாந்திக்கான பரிகாரங்களை செய்யலாம். சிவன் ஆடிய தாண்டவங்களில் முதல் சபை இந்த திருவலங்காடு. இந்த கோவிலில்தான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடியிருக்கின்றார். ஊர்த்துவம் அப்படின்னு சொன்னால் மேல் நோக்குதல் அப்படின்னு அர்த்தம். மேலே நோக்கி தன்னுடைய பாதத்தை தூக்கி சிவன் ஆடியிருப்பார். சிவன் ஆடிய தாண்டவங்களில் முதல் சபையாக, அதுவும் ரத்ன சபையாக இந்த திருவலங்காடு வருகிறது. அடுத்ததாக பொற்சபை. இந்த பொற்சபை சிதம்பரத்தில் இருக்கு. மதுரையில் வெள்ளி சபை இருக்கிறது. தாமிர சபை திருநெல்வேலியில் இருக்கிறது. இந்த கோவில் ரத்ன சபை மட்டும் கிடையாது, சிவன் வெற்றி பெற்ற திருத்தலம். சிவனுக்கும் காளிக்கும் நடந்த ஆட்டத்தில் சிவன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட தலம்தான் இந்த கோவில். இந்த கோவில் தான் மாந்தி பரிகார பூஜையெல்லாம் நடக்குது. இந்த கோயிலுக்கு நம்ம எடுத்த உடனே நேரடியாக சென்று இந்த மாந்தி பரிகார பூஜையில் போய் கலந்துக்க கூடாது. முதல்ல நம்ம என்ன செய்யணும், இந்த கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்துக்கு முதல்ல போகணும். தெப்ப குளத்திற்கு போயிட்டு முதல்ல கை கால்லாம் நனைச்சிட்டு அதுக்கப்புறம்தான் அருகில் இருக்கக்கூடிய காளியை வழிபாடு செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் இந்த மாந்தி பரிகார பூஜையிலே கலந்துக்கணும். இது தெரியாமல் நிறைய பேர் நேரடியாக வந்து கலந்துக்கிறாங்க, அது ரொம்ப தவறு. இந்த கோயிலுக்கு ஒரு வாக்கு இருக்கிறது. அதாவது சிவன் வெற்றி பெற்றாலும் காளியினுடைய ஆட்டமும் சிவனுக்கு சமமாகவே இருந்தது. இந்த நடனம் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்துல தான் இந்த நடனமே நடந்தது. இந்த தெப்ப குளத்தில் நடைபெற்ற இந்த நடனத்தில் சிவனுக்கு இணையாக காளியும் ஆடுகின்றார். சிவனுடைய தோடு கீழே விழுந்து விடுகிறது. அதை எடுத்து தன்னுடைய காலாலே அப்படியே தூக்கி அப்படியே காதில் வச்சிடுறாரு. ஆனால் அம்மாவாலையும் இதே மாதிரி ஒரு நடனத்தை ஆடி இருக்க முடியும். காளி நினைத்திருந்தால் சிவனைப் போல தன்னுடைய காலை தூக்கி அவளுடைய காதுகளை தொட்டிருக்க முடியும். ஆனால் காளி அந்த மாதிரி ஆடவில்லை. ஏனென்றால் பெண் என்பவள் சில வரம்புகளை மீறக்கூடாது என்பதை தெரிந்து காளியாக இருந்தாலும் இலக்கணத்துடன், பெண் என்ற இலக்கணத்துடன் காளி அப்படியே நின்று விடுகிறாள். ஆட்டம் முடிந்ததாக நினைத்து கொண்டு சிவனை வெற்றி பெற்றதாக இந்த குளத்துல சிவனுக்கு ஒரு தீர்ப்பு வருகிறது. இதை பார்த்திருந்த ஒரு முனிவர் என்ன சொல்றாருன்னா, காளியினுடைய ஆட்டம் சிறப்பாக இருந்தது. ஆனால் அந்த பெண் என்ற வரம்பில் அம்மா இருந்து விட்டதால் காளியை முதலில் சென்று வழிபாடு செய்பவர்களுக்கே இந்த கோவிலில் எந்த பூஜை செய்தாலும் இல்லை வேண்டிக் கொண்டாலும் அந்த பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும். இல்லை என்றால், காளியை வணங்கவில்லை என்றால், அவர்கள் எந்த காரியத்திற்காக எந்த வேண்டுதலுக்காக இந்த சிவனை வந்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த பலன் கிடைக்காது என்ற ஒரு வாக்கு தந்திருக்கின்றார். அதனால நீங்க திருவலங்காடு போனீங்கன்னா முதல்ல இந்த கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய தெப்பக்குளத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா காளியை வழிபாடு செய்துவிட்டு அதுக்கப்புறம்தான் நீங்கள் பரிகார பூஜையிலே கலந்துக்கணும். தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா இப்போ நிரம்பி வழியுது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அல்ல அல்ல குறையாத அப்படி ஒரு வெள்ளம் போல இந்த கடல் மாதிரி இருக்குது இப்போ இருக்கக்கூடிய தெப்பக்குளம். இந்த குளத்திற்கு மிக அருகில் இன்னொரு கோவிலும் இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அது இன்னொரு கரையில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில், பழமையான கோவில். இந்த கோவிலுடைய பெயர் முக்தீஸ்வரர் திருக்கோவில். இங்க இருக்கக்கூடிய அம்மாவுடைய பெயர் திருமூல நாயகி. ரொம்ப பழமையான சிவன் கோவில் இது. இந்த கோவிலில் 12 தூண்கள் இருக்கு. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த குளத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இந்த காளி கோயிலுக்கு முதல்ல போகணும். முதல்ல குளத்துக்கு போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் காளி கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிக்கணும் நம்ம. இந்த தெப்ப குளத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இந்த காளி கோவில். இந்த காளி கோயிலில் காளியம்மன் மட்டும்தான் இருக்கா, வேறு எந்த தெய்வங்களும் இந்த கோவிலில் இல்லை. காளியை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கோவிலில் போயிட்டு காளிக்குரிய விளக்கோ இல்லை ஏதாவது எலுமிச்சை பழ மாலையோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வழிபாடுகளை இந்த காளி கோயிலில் முதல்ல முடிச்சிருங்க. அதுக்கப்புறம்தான் உங்களுடைய வேண்டுதல்கள், மாந்தி பரிகார பூஜை இது அனைத்துமே பலிக்கும் திருவலங்காட்டு சிவன் கோவிலில். காளியை வழிபாடு செஞ்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த காளி கோயிலுக்கு மிக அருகில் ஒரு ஓட்டு வீடு மாதிரி ஒரு சின்ன வீடு இருக்குது. ஒரு 2 நிமிஷம் நடந்தீங்கன்னா கூட போதும். அந்த இடத்துல ஒரு பழமையான ஜீவ சமாதி இந்த இடத்துல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சித்தரினுடைய பெயர் மூஞ்சிகேஸ்வரர். சிவனுக்கும் காளிக்கும் நடந்த நடனத்தை நேரில் பார்த்து அதற்கு தீர்ப்பு தர வந்த சித்தர் தான் இந்த மூஞ்சிகேஸ்வரர், அதாவது நீதிபதி. இவருடைய ஆலயமும் இந்த காளி கோயிலுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். ரொம்ப பழமையான கோவில் இது. இங்கே தான் இந்த சித்தருடைய ஜீவ சமாதியும் இருக்கு. இந்த மூஞ்சிகேஸ்வரருக்கு இன்னொரு இடத்துலையும் ஒரு ஆலயம் இருக்கு. காளிகாம்பாள் கோவில். சென்னையில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவிலில் இந்த முனிவருக்கு ஒரு கோவிலில் ஒரு சந்நிதி இருக்கு.
அந்த ஆலயத்தினுடைய பெயர் கச்சாலீஸ்வரர் சிவன் கோவில். இந்த கோயிலும் நீங்கள் இவரை பார்க்கலாம். இந்த சித்தர் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சித்தர். சிவகாளியினுடைய ஆட்டத்தை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அவர் எப்பேற்பட்ட முனிவராக இருப்பார். அதுவும் தீர்ப்பளிக்க வந்தவர் அப்படின்னு சொன்னால் இன்னும் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த சித்தரை பற்றி ஒரு சின்ன கதை. இவருக்கு முதல்ல இருந்த பெயர் சுனந்த முனிவர் அப்படிங்கிற பேர் தான் இவருக்கு இருந்தது. அதுக்கப்புறம் மூஞ்சி புல் அப்படின்னு எனப்படுகின்ற ஒரு புல் வகை அவருடைய தலைக்கு மேலே வளர ஆரம்பிக்குது. அவர் பல காலமாக நீண்ட காலமாக தவம் புரிவதால் அவருடைய தலையில் இந்த புல் வளர ஆரம்பிக்கிறது. அதனால்தான் இவருக்கு பெயர் மூஞ்சிகேஸ்வரர் அப்படின்னு இவருக்கு பெயர். சிவனின் கழுத்தில் ஆபரணமாக இருந்த கார்கோடகன் தன்னுடைய விஷத்தை ஒரு வாட்டி சிவனுடைய கையில் கக்கி விடுகின்றார். சிவனுக்கு ஆத்திரம் ஏற்பட்டு அவருக்கு ஒரு சாபம் தருகின்றார். அந்த சாப விமோச்சனத்திற்காக கார்கோடகனும் எத்தனையோ சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கின்றார். அப்படியும் அவருடைய சாபம் விமோச்சனம் அடையவில்லை. அப்போ சிவன்கிட்டே போய் முறையிடுகின்றார். எப்போதான் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி கார்கோடகன் சிவனிடம் முறையிடுகின்றார். அதற்கு சிவபெருமான், நீ திருவலங்காட்டில் தவம் புரிகின்ற இந்த சுனந்த முனிவரை போய் வழிபாடு செய்தால் அவருடைய பார்வை உன் மீது பட்டால் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று அருள் புரிகின்றார். அப்படிப்பட்ட கார்கோடகன் தன்னுடைய சாப விமோச்சனம் அடைந்த இடம்தான் இந்த சுனந்த முனிவருடைய ஜீவ சமாதி. இந்த இடத்துக்கு வந்து வழிபாடு பண்ணுறது, இங்கு கொஞ்ச நேரம் அமர்ந்திருக்கிறது, எப்பேற்பட்ட நாக தோஷமோ இல்லை களத்திர தோஷமோ இந்த ராகு கேதுவினுடைய பிரச்சனையால் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும். ஒரு முக்கியமான சிவன் கோயிலுக்கு போகிறீங்க இல்லை வேறு ஏதாவது பழமையான கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலை பற்றிய கதைகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது சம்பந்தப்பட்ட இடங்களுக்கும் முதல்ல சென்று வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த மூலவரை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ முதல்ல காளியை கும்பிட்டோம், அதுக்கப்புறம் மூஞ்சிகேஸ்வரர் நீதிபதியான இந்த மூஞ்சிகேஸ்வரரை வழிபாடு செஞ்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த மாந்தி பரிகார பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக மாந்தியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள் என்பது குறையும். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவலங்காட்டில் இருக்கக்கூடிய வடரன்னேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் சனிக்கிழமைகளில் மாந்திக்கென்று பரிகார பூஜைகள்லாம் செய்கிறாங்க. காத்தால 9:30 மணிக்கு இந்த பரிகார பூஜைகளுக்குரிய விவரங்களை அவங்க தருவாங்க. நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை காத்தால போயிடுங்க.
இந்த மாந்தி பரிகார பூஜை சிவன் இருக்கக்கூடிய அந்த சந்நிதியில தான் இந்த பரிகார பூஜையும் செய்வாங்க. இந்த பரிகார பூஜை செய்கின்ற பொழுது எந்த நபருக்கு மாந்திக்குரிய பரிகாரம் செய்யணுமோ அவங்கள மட்டும்தான் அந்த சந்நிதியில் இருக்க சொல்லுவாங்க. மற்றவங்கள வெளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாந்தி பரிகார பூஜை கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு அவங்க மாந்தி பரிகார பூஜை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு திருத்தலம் இது. இந்த கோயிலை நீங்கள் காசை கட்டிட்டு பரிகார பூஜையில் யாருக்கு மாந்தியால் பிரச்சனை இருக்கோ அவங்க வந்து கலந்துக்கங்க. இது மாந்தி பரிகாரத்துக்கு செய்யக்கூடிய கோயில் நினைக்காதீங்க. யார் வேண்டுமென்றாலும் இந்த திருத்தலத்திற்கு சென்று வரலாம். அருமையான சிவன் கோயில் இது. பழமையான சிவன் கோயில், பாடல் பெற்ற தலம் இது. இந்த கோயிலுக்கு மாந்தி பரிகார பூஜைக்கு மட்டும்தான் போகணுமான்றதெல்லாம் கிடையாது. சிவன் வெற்றி பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கு யார் வேண்டும் என்றாலும் சென்று வரலாம். ஆனால் பரிகார பூஜை வேணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. சிவன் வெற்றி பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால யாருக்கெல்லாம் எந்த விஷயத்தில் வெற்றி வேணும், ஒரு தடையாக இருக்கக்கூடிய விஷயத்தை தாண்டி ஒரு வெற்றியை பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்களும் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக சிறப்பு. மாந்தி பரிகார பூஜையில் கலந்துக்கிட்டவங்க இந்த பரிகார பூஜை முடிஞ்ச பிறகு நேரடியாக உங்களோட வீட்டுக்கு போயிட்டு வாங்க. மாந்தி பரிகார பூஜையில் கலந்துக்காதவங்க, இந்த சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவன் கோயிலை சென்று வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு இந்த தெப்பக்குளத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இந்த முக்தீஸ்வரர் ஆலயத்துக்கும் போயிட்டு வாங்க. இந்த கோவில் தெப்பக்குளத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோவில். இந்த சிவன் கோவிலில் திருமூலர் வந்து வழிபட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 தூண்கள் இருக்குது. இந்த 12 தூண்களும் 12 ராசிகளை குறிக்கக்கூடிய தூண்களாக இருக்கு. உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தூண்களை கிட்ட போய் நீங்கள் தொட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிற ஐதீகமும் இந்த கோயிலுக்கு வரவங்க கிட்ட இருக்கு. இந்த கோவிலினுடைய பெயர் முக்தீஸ்வரர் ஆலயம், திருமூல நாயகி அம்மை. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா திருவலங்காட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான கோயில். எந்த அளவுக்கு திருவலங்காட்டு சிவன் பழமையோ அதே அளவுக்கு இந்த கோவிலும் மிக பழமையான ஒரு திருக்கோவில். இந்த கோயில் இருக்கக்கூடிய 12 தூண்கள் ஒவ்வொரு ராசிகளும் குறிக்கக்கூடிய ஒரு தூண்களாக இருக்க உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய அற்புதமான இந்த கோயிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும்.
இன்னைக்கு வகுப்பில் மாந்திக்கு பரிகார பூஜை செய்கிறதுக்கு திருவலங்காட்டுக்கு சென்றால் முதல்ல என்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும், எந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாந்தி பரிகார பூஜையில் நீங்கள் கலந்துக்கணுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இன்னைக்கு இந்த வகுப்பில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தேவைப்படுகின்றவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் மாந்தி பரிகார பூஜை செய்யணும், மாந்திக்கு எங்கே போய் பூஜை செய்யணும்னு கேட்குறீங்க. போயிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.